நாடு முழுவதும் பெண்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகாரம் அளிப்பதில் அர்ப்பணிப்புடன் மத்திய அரசு செயல்படுவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த பதினோரு ஆண்டுகளாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு பெண்களின் நலனுக்காக செய்து வரும் திட்டங்கள் குறித்து விரிவாக விளக்கம் அளித்தார். பெண்களின் மரியாதை, கண்ணியம், சுய மரியாதை ஆகியவற்றை பேணிக் காப்பதில் மத்திய அரசு உறுதியுடன் செயல்படுவதாக குறிப்பிட்ட இணையமைச்சர் எல் முருகன், பெண் சக்தி திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் குறித்தும் எடுத்துரைத்தார்.
பதினோரு ஆண்டுகளாக மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஆட்சியில் நம்மளுடைய மகளிர் எம்பவர்மெண்ட், குறிப்பாக தாய்மார்களுடைய எம்பவர்மெண்ட் இந்த பதினோரு ஆண்டுகளில் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அந்த வர வரலாறு இந்த பதினோரு ஆண்டுகளில் பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
தொடர்ந்து பேசிய அவர், ஸ்டார்ட் அப் முதல் விஞ்ஞானம் வரை, விளையாட்டு முதல் நிர்வாகம் வரை என பல்வேறு நிலைகளில் பெண்களின் முன்னேற்றம் அதிகரித்து வருவதாக கூறினார். பெண்கள் அனைத்து அம்சங்களிலும் முன்னேற வேண்டியது அவசியம் என்பது மத்திய அரசின் லட்சியம் என்று குறிப்பிட்ட எல் முருகன், பெண் பாதுகாப்பு, பெண் படிப்பு என்ற திட்டம் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடியால் அறிமுகப்படுத்தப்பட்டு தற்போது நல்ல பலனை கொடுத்து வருவதாக கூறினார். பெண்கள் உயர்கல்வி பெற பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றி வருவதாகவும், கிராமப்புற பெண்களின் முன்னேற்றத்திற்கு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மகளிர் சுய உதவி குழுக்களில் தொன்னூற்றி எட்டு லட்சம் பெண்கள் இருப்பதாக தெரிவித்த இணையமைச்சர் எல் முருகன், மூன்று கோடி பெண்கள் பல்வேறு திட்டங்கள் மூலம் பயன்பெற்று வருவதாகவும் கூறினார்.
பத்து கோடி செல்ஃப் ஹெல்ப் குரூப் அவங்கள இந்தியா முழுவதும் கொடுத்திருக்கிறார்கள். அதே போல் மூணு கோடி லட்சாதிபதிகளாக சகோதரிகளை மூணு கோடி பேர் வரலும் லட்சாதிபதிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ட்ரோன் தீதி திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சுகன்யா சம்ரிதி என்று சொல்லக்கூடிய செல்வ மகள் திட்டம் நம்மளுடைய பெண் குழந்தைகளை முன்னேற்றுவதற்கான திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இலவசமாக கேஸ் இணைப்பு திட்டத்தை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதோடு ஜல்ஜீவன் திட்டம், ஒவ்வொரு வீட்டுக்கும் கூட வீட்டிற்கு குடிநீர் கனெக்ஷன் மூலம் குடிநீர் பைப் பைப் கனெக்ஷன் மூலம் குடிநீர் கொடுக்க வேண்டும் என்ற அந்த திட்டத்தை நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். முத்ரா லோன் திட்டத்தை நான் சொல்லியிருந்தேன். முத்ரா லோனில் அதிகமாக பலனடைந்ததில் தமிழ்நாடு தான் இரண்டாவது இடத்துல இருக்குது. அவ்வளோ பேர் தமிழகத்தில் நம்மளுடைய சகோதரிகள் பயனடைந்திருக்கிறார்கள். இன்றைக்கு விமன் எம்பவர்மெண்ட் ஒரு மிக முக்கியமான எம்பவர்மெண்ட்டாக இருக்கிறது. இதேபோல் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடை சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றங்களிலும் நம்மளுடைய சகோதரிகளுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடை கொடுக்க வேண்டும் என்ற வரலாற்று சிறப்புமிக்க சட்டத்தை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
முத்தலாக் தடை சட்டம் உள்ளிட்ட பல சட்டங்கள் மூலம் சிறுபான்மையின பெண்களின் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் எல்.முருகன் தெரிவித்தார்.